Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய நினைவில் நிறைந்தாயே, அத்தியாயம் 10. அன்று பிரபு நூலகத்தில் இருந்து படிக்க வேண்டிய புத்தகங்களை எடுத்துக்கொண்டு ஸ்டாஃப் ரூமிற்கு வந்தான். அப்புறம் ராஜ் சார் ம் என்றார் ஒருவர். என்னாச்சு மகேஷ் சார் என்றான் புரியாமல். உங்களுக்கு என்ன சார், நீங்க நடத்துங்க என்றார் மகேஷ். அட விடுங்க சார், பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிட்றான், உங்களுக்கு என்ன என்றார் இன்னொருவர். எனக்கு புரியல, என்ன ஆச்சு? எனக்கு அப்போவே சந்தேகம், பொண்ணுங்க எல்லாம் உங்களையே சுத்தி சுத்தி வரும்போதே நினைச்சேன் ஒருத்திக்கிட்ட கண்டிப்பா லாக் ஆகிடுவீங்கன்னு. இப்போது அவன் முகம் கொஞ்சம் மாறியது. அதற்குள் இன்னொருவர், அந்த பொண்ணு யாரு மகேஷ் என்றார். Deekshika BA final year. அதை கேட்டதும் மொத்தமாக அவன் முகம் இறுகி போனது. என்னாச்சு சார் என்றான் இறுக்கமான குரலில். சார், எல்லாத்தையும் இப்படி பப்ளிக்காக விடலாமா? நம்ம மகேஷ் சார் கூட தான் அந்த ஸ்டெல்லா மேம் கூட போன வாரம் டேட்டிங் போனாரு. எல்லாருக்கும் தெரியற மாதிரி ஏதாச்சும் செஞ்சாரா என்ன? சார் சார் அடக்கி வாசிங்க சார், அடக்கினார் மகேஷ். எல்லோரும் உரக்க சிரித்தார்கள். அது மேடம், அதுதான் மகேஷ் சாரை விட உஷாரா இருந்துட்டாங்க. இது சின்ன பொண்ணு இல்லை, அதுதான் சீக்ரெட் மெயின்டைன் பண்ண தெரியல போல. மீண்டும் எல்லோரும் உரக்க சிரித்தனர். பிரபுவின் முகம் இறுகிக் கொண்டே போனது. இரண்டு கை விரல்களையும் குவித்து சேர்த்தவாறு கேட்டார் ஒருவர். என்ன ராஜ் சார், இது மட்டும்தானா, இல்லை எல்லாமே முடிஞ்சிருச்சா என்றார். அட இருங்க சார், இன்னைக்கு தானே இது வந்திருக்கு, நாளைக்கு ஓவியத்தில் அது வரும். ஆனா ராஜ் சார் பி கேர்ஃபுல், கொஞ்சம் உங்க ஆளை அடக்கி வைங்க, மேனேஜ்மெண்ட்ல ரெண்டு பேரையும் தூக்கிட போறாங்க. தன் கையில் இருந்த புத்தகங்களை வேகமாக தன்னிடத்தின் மேஜையில் போட்டுவிட்டு கோபத்தோடு வெளியில் சென்றான் பிரபு. தன் தோழிகளோடு சிரித்து பேசியபடி வந்து கொண்டிருந்த தீக்ஷிகாவின் முன் விழிகளில் நெருப்பை தாங்கியபடி நின்றான் பிரபு. ஹாய் சார், அவனை பார்த்து புன்னகைக்கும் கடைசி நொடி அது என்று தெரியாமல் வெண்மையான புன்னகையோடு கூறினாள். என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க தீக்ஷி? கோபமாக கர்ஜித்தான். அவனை அவ்வளவு கோபத்தோடு இதுவரை பார்த்திராதவள் மிரண்டாள். இதுவரை ஜாலியான மனிதனாகவே அவனை பார்த்து பழகிய அவள் தோழிகளும் பயத்தோடு அவனை பார்க்க, என்ன பண்ணேன் சார் என்றாள் தீக்ஷிகா நடுங்கும் குரலில். அவள் முகத்தின் நேரே அந்த காகிதத்தை விட்டெறிந்தான். என்ன இது? புரியாமல் அதனை பிரித்து பார்த்தவள் திகைத்தாள். அதில் பிரபுவும் அவளும் இதழோடு இதழ் வைத்து முத்தம் தருவது போல ஓவியம் இருந்தது. சார் இது என்றவள் முகத்தை சுருக்கினாள். என்னதான் அவன் விரும்புவதாக கூறினாலும் அப்படி ஒரு ஓவியத்தை பார்க்க அவளுக்கே அருவருப்பாக இருந்தது. அவள் கையிலிருந்து அதனை பறித்து கசக்கி எறிந்தான் பிரபு. எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஏதாச்சும் பண்றேன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்க.
சார், நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆமா, இத்தனை நாள் தப்பா தான் புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். நீ சின்ன பொண்ணுன்னு நினைச்சேன். அதனால தான் ஒரு குழந்தைக்கு சொல்ற மாதிரி பொறுமையா சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போதான் எனக்கு என்னோட தப்பு புரியுது. முதல்ல உன் செவில்ல ரெண்டு விட்டுருந்தா இப்படி என்னை அசிங்கப்படுத்தி இருக்க மாட்டே இல்ல? ச்சே. Sir sir please listen sir, I didn't do it. அவள் சொல்லி கொண்டிருக்கும் போதே, சார் உங்க ரெண்டு பேரையும் சேர்மன் கூப்பிடுறாரு என்று வந்து சொன்னான் பியூன். ஓ ஷிட் என்று காலை தரையில் உதைத்தவன் அவளை எரிப்பதைப் போல் பார்த்துவிட்டு வேகமாக சேர்மன் அறை நோக்கி சென்றான். என்னடி சாரை கரெக்ட் பண்ண ஐடியா பண்றேன்னு சொன்னியே, இதுதானா அது? தோழிகள் கூட நம்பாமல் கேட்க பதில் எதுவும் சொல்லாமல் மறுப்பாக தலையசைத்து விட்டு வேகமாக அவளும் சென்றாள். அவள் அங்கே செல்லும் போதே காலேஜ் சேர்மன் பிரபுவை காய்ச்சி எடுத்து கொண்டிருந்தார். அவள் உள்ளே வர அனுமதி கேட்க, வாமா வா என்றார் கோபமாக. அவள் பயத்தோடு அவர் முன் சென்று நின்றாள். Deekshika BA English literature final year. Yes yes sir உள்ளிறங்கிய குரலில் கூறினாள். பார்த்துருக்கேன், நிறைய தடவை ஸ்டேஜஸில் ஸ்பீச்சஸ் கொடுத்துருக்க, MC எல்லாம் கூட பண்ணியிருக்க இல்லை? Yes sir. Last month நடந்த வெபினாரில் கூட நீ தான் ஹோஸ்ட் பண்ணேன்னு நினைக்கிறேன். நீ பேசுறது நல்லா இருக்குன்னு அப்போ தான் கேட்டேன் பிரபு கிட்ட, who is this கேர்ள்னு. உன்னை பற்றி ரொம்ப புகழ்ந்து சொன்னார். அது ஏன்னு அப்போ எனக்கு புரியலை. Now I can understand. Sir please please, I didn't do that sir. இதையெல்லாம் வரைஞ்சது நீதானே? அவள் முன் கத்தையாக பேப்பர்களை எடுத்து போட்டார். அத்தனையும் அவனை அவள் வரைந்த ஓவியங்கள்தான். அதனை கண்டு திகைத்தாள் அவள். Answer me. Yes sir. இதெல்லாம் நீ வரைஞ்ச, இது மட்டும் இல்லைன்னு சொல்ல போறியா? கோபமாக கேட்டார். Yes sir. இது கூட தானே இதுவும் இருந்தது? சார், இதெல்லாம் ஹாஸ்டல்ல கபோர்டில் வச்சிருந்தேன், இங்கே எப்படி வந்ததுன்னு தெரியல சார். அப்போ சத்தம் இல்லாமல் ஒளிச்சு வச்சது அம்பலமானதும் நீ வரையிலன்னு பொய் சொல்றியா? Sir. Enough Deekshika. Prabhu, really I didn't expect this from you. உங்களை பற்றி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்தது, கேர்ள்ஸ் கூட ரொம்ப க்ளோஸாக மூவ் பண்ணுறீங்கன்னு. பட் I notice நீங்கள் எல்லார் கூடவும் ஜோவியலாக ஒரே மாதிரி தான் பழகுறீங்கன்னு தோணுனதுனால நான் தான் எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் இருந்தேன். ஆனால் இன்னைக்கு I can't accept this. நம்ம காலேஜுக்கு பேரண்ட்ஸ் நம்மளை நம்பி தான் பொண்ணுங்களை விடுறாங்க. But what do you do? இந்த மாதிரி சின்ன பொண்ணுங்களை செடியூஸ் பண்ணுறது தப்புன்னு உனக்கு தெரியலையா? அவ்வார்த்தைகளை கேட்டு கண்கள் மூடி தன் காதுகளை பொத்திக் கொண்டாள் தீக்ஷிகா. பிரபுவோ தன் கைகளை இறுக்கி கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு நின்றிருந்தான். இனி நான் உன்னை இந்த காலேஜில் வச்சிருக்கிறது தப்புன்னு தோணுது. அதை கேட்டு திகைத்தாள் அவள். பிரபு கூறிய வார்த்தைகள் எல்லாம் நினைவிற்கு வந்தன. விருப்பப்பட்ட படிப்பை படிக்கிறதுக்கும் விருப்பப்பட்ட வேலையை செய்யறதுக்கும் பொண்ணுங்க மட்டும்தான் போராடுறாங்கன்னு இல்லை, சில ஆம்பளைங்களும் கஷ்டப்படுறாங்க என்ன மாதிரி. அவள் மனதில் என்னென்னவோ எண்ணங்கள் தோன்றின. பிரபு இந்த இடத்தில் இப்படி வந்து நிற்பதற்கு தான் தான் காரணம் என்று நன்றாக புரிந்தது. அதை வரைந்தது அவள் இல்லைதான். ஆனால் அவன் முதல் தடவை வேண்டாம் என்று சொன்னபோதே விட்டிருந்தால் இப்படி ஒரு நிலைமையில் நின்றிருக்க மாட்டானே என்று தோன்றியது. தான் செய்த தவறால் அவன் பெயர் கெட்டு கல்லூரியை விட்டு செல்லப் போகிறான் என்று புரிந்தது.
அடுத்த நொடி பின்விளைவுகளை பற்றி யோசிக்காமல் அதனை கூறினாள். என்றுமே அவன் முகத்தில் இனி விழிக்க முடியாது என்று தெரிந்தும் அதனை கூறினாள் தீக்ஷிகா. அவள் கூறியது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.